வணக்கம். நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். கடந்த ஒரு 18 வருஷமாக நாங்கள் இந்த நடன நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து சின்ன திரையில ஒரு நடிகராக இருக்கேன். ஆக்சுவலாக நாங்கள் எங்கள் இது எல்லாமே எங்கள் டீம் தான். வருஷத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி என்ன ப்ரோக்ராம் வந்தாலும் சரி, இந்த குலசேகரப்பட்டினத்தில் இருக்கிற அந்த முத்தாரம்மன் கோயிலுக்கு நாங்கள் கம்பல்சரி வருவோம். இயர்லி ஒன்ஸ் நடக்கிற இந்த விஷயம் 3 நாள் திருவிழா. இதுக்கப்புறம் எங்களுக்கு நிகழ்ச்சிகள் எதுவும் வராது. இது முடிச்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுற நிகழ்ச்சி எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அது இந்த அம்மாவோட ஆசையினால இந்த நிகழ்ச்சி பண்ணுறதுனால நாங்கள் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிற ஒரே நாள் இந்த தசரா பண்டிகை மட்டும்தான். இது எல்லாமே எங்கள் டீம் தான். வருஷம் வருஷம் நாங்கள் மிஸ் பண்ணவே மாட்டோம். ஒவ்வொரு தசரா நிகழ்ச்சியும் நாங்கள் கம்பல்சரி வந்து பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் இன்னைக்கு இப்போ வந்திருக்க ஊர் வந்து குஞ்சன் வினை. அங்கே இருக்கிற தசரா டீம் வந்து எங்களை கூப்பிட்டுருக்காங்க. சென்னையிலேருந்து வந்திருக்கோம் நாங்கள்.
சென்னையில் நீங்கள் என்ன நடன குழு தான் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், நான் எல்லாருமே எங்கள் டீமில் இருக்கிறவங்க. என்னோட கிளாஸ் வந்து கலைஸ் கலாலயா டான்ஸ் ஸ்டுடியோ ஒன்று வச்சுருக்கேன். மாதவரத்தில் இருக்குது. இது நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் ஒவ்வொரு ஷோஸ் வந்தாலும் எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணுவோம். அதில் ஒரு விஷயம்தான் இது தசரா பண்டிகை. இந்த தசரா பண்டிகையில் கம்பல்சரி எங்களோட பங்கேற்பு இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் இருந்தது கிடையாது. இந்த கொரோனாக்கு அப்புறம் எங்களுக்கு வந்த ஷோவில் இது 3 ஆயிடுச்சுல, மூணாவது வருஷம் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணுறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு தருணம் இது எங்களுக்கு.
சினிமா ஃபீல்டில் நீங்க ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணிருக்கீங்களா?
சினிமா ஃபீல்டில் வந்து நெகட்டிவ் கேரக்டர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரவுடிஸ் கேரக்டரு ப்ளஸ் வந்து ஃபைட் சீக்வன்சி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது ரெகுலராக இப்போ லாஸ்ட்டாக வந்து சுந்தரின்ற சீரியலில் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். கண்டினியூவாக போய்கிட்டு இருக்கேன் அந்த நெகட்டிவ்.
வேற அது மட்டும் தான் பண்ணிருக்கீங்களா, இல்ல வேற இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
படம் பண்ணியிருக்கேன், விக்ரம் பண்ணியிருக்கேன், பொன்னியின் செல்வனில் நடிச்சிருக்கேன். அது மாதிரி இன்னும் நிறைய படங்கள் வெயிட்டிங்கில் இருக்கு. முக்கியமான கதாபாத்திரத்தில் தான் இருக்கு.
சாரோட
என்னோட பேர் Kalaivanan.
ரொம்ப நன்றி sir.
Thank you, thank you so much.
என்னப்பா இந்த கூத்துக்கு எந்த ஆனா இந்த குழுவுல உள்ளவங்க அப்படியே கூட்டு போங்க, பொறுப்பா கூட்டு போங்க. அவங்கள வந்தவங்களை அப்படியே மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. அப்படியே குழுவுல உள்ளவங்க பத்திரமா சின்ன பிள்ளைங்களை கூட்டு போகணும்.
இருக்கும் தசரா செட்டுகள் கொஞ்சம் உடனே வளாகத்தை விட்டு அனைவரும் வெளியேறி செல்லும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் தொடர்ந்து பக்தர்களுக்கு காவல்துறை அன்பான வேண்டுகோள், கோவில் வளாகத்தில் இருந்து நடித்துக் கொண்டிருக்கும் தசரா செட்டு குழுக்கள்.